வணக்கம். இன்றைய பதிவில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகத்தை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். சுருக்கமாக அதில் அவருடைய குடும்ப வாழ்க்கை, திருமணம் சம்மந்தப்பட்டது, மனைவி சம்மந்தப்பட்டது, அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் அரசியலில் வந்த அந்த தசா பற்றி விவரங்களை நம்ம வந்து இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்கலாம். கன்னி லக்னம், கன்னி லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி பார்க்க சொல்ல மனைவி ஸ்தானாதிபதி குரு வந்து பார்க்க சொல்ல சொந்த வீட்டில் ஆட்சியாகிறாரு. அவர் வந்து நாலுக்கும் ஏழு கூடிய அதிபதி வந்து பார்க்க சொல்ல நாலாம் இடம் ஒரு கேந்திரம், ஏழாம் இடமும் வந்து பார்க்க சொல்ல ஒரு கேந்திரம். ரெண்டு கேந்திரத்துக்கு உண்டான அதிபதி ஏழாம் இடத்துல ஒரு கேந்திரத்தில் ஆட்சி பெற்று உட்காந்துக்கிறாரு. அதனால் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிற குரு வந்து பார்க்க சொல்ல கேந்திராதிபதி தோஷம் வந்து கொடுக்குறாரு. ஆனாலும் வந்து பார்க்க சொல்ல கேந்திராதிபதி தோஷம் ஆனதுனால வந்து திருமணம் அவருக்கு நடக்காமல் போனதுக்கு ஒரு காரணம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து பார்க்க சொல்ல லாபஸ்தானாதிபதி பதினொன்று கூடியவன் லாப மனைவி ஸ்தானத்தில் க குருவோடு சேர்ந்து இருக்கிறது வந்து பார்க்க சொல்ல மிகப்பெரிய ஒரு தப்பு. திருமணம் வந்து பார்க்க சொல்ல தடைப்பட்டதுக்கும் வந்து அதுவும் ஒரு காரணம். ஆனாலும் இந்த இடத்துல ஏழு கூடியவன் வந்து பார்க்க சொல்ல ஒரு ஜாதகத்தில் உபய லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கிறது ஒரு திருமணத்துக்கு வந்து தடையாக இருக்கும். ஆனாலும் இவருடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி குரு சொந்த வீட்டில் சுயசாரத்தில் இருந்தது வந்து பார்க்க சொல்ல திருமணம் மனம் திருமணம் தடைப்பட்டதுக்கு காரணம். கடைசி வரையிலும் அவருக்கு திருமணம் ஆகாமல் போனதுக்கு வந்து பார்க்க சொல்ல இது ஒரு காரணம். அதே மாதிரி களத்திரகாரகம் சுக்கிரன் வந்து பார்க்க சொல்ல இந்த இடத்துல அவிட்டம் செவ்வாய் சாரத்தில் உட்காந்துக்கிறாரு. களத்திரகாரகம் சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து இருக்கிறதும் வந்து பார்க்க சொல்ல ஒரு தப்பு. அதனால் வந்து இந்த இடத்துல களத்திரகாரகம் சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு இருக்கிறதும் வந்து ஒரு காரணம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்ல கன்னி லக்னத்துக்கு பன்னெண்டில் வந்து செவ்வாய் வக்கரம் பெற்று இருக்கிறாரு. அவர் வந்து வக்கரம் பெற்று எட்டாம் பார்வையாக வந்து அந்த குருவை பார்க்கறதும் வந்து பார்க்க சொல்ல திருமணம் வந்து தடைப்பட்டதுக்கும் வந்து ஒரு மெயின் காரணம். அந்த இடம் வந்து பார்க்க சொல்ல செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் யாருடைய சாரனாக கேதுனுடைய சாரத்தில் உட்காந்து வக்கரம் பெற்று அந்த எட்டாம் பார்வையாக குருவை பார்த்ததும் வந்து பார்க்க சொல்ல திருமணம் கடைசி வழியாக வந்து ஆகாமல் போனதுக்கு வந்து பார்க்க சொல்ல ஒரு காரணம். இந்த பதிவில் அவர் வந்து பார்க்க சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அவர் வந்து ஆட்சிக்கு வந்தார். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வந்து பார்க்க சொல்ல ஆட்சிக்கு வந்தார். அப்போது நடக்கிற தசாபுத்தி வந்து பார்க்கலாம். கன்னி லக்னத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ராகு வந்து பார்க்க சொல்லலாம் அஞ்சாம் இடத்துல உட்காந்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து பார்க்க சொல்லலாம் அவருக்கு இந்த ராகு தசை. இந்த ராகு வந்து பார்க்க சொல்லலாம் கன்னி லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டில் முதல் திரிகோணத்தில் உட்காந்துக்கிறாரு. வீடு கொடுத்தவர் வந்து பார்க்க சொல்ல சனி பத்தாம் வீட்டில் புதனுடைய வீட்டில் வந்து பார்க்க சொல்ல வக்கரம் பெற்று உட்காந்துக்கிறாரு. சனி இந்த இடத்துல திருவாதிரம் ராகு சாத்தில் உட்காந்துக்கிறாரு. அவருடைய வீட்டில் வந்து ராகு சுக்கிரனோட சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பார்க்க சொல்ல அந்த ராகு தசை. சுக்கிரனோட சேர்ந்ததுனால வந்து பார்க்க சொல்ல அந்த ராகு திரிகோணத்தில் இருக்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். அதனால் இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்ல அந்த ராகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து பார்க்க சொல்ல ராகு திசையில் சுய புத்தி அதில் வந்து பார்க்க சொல்ல எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்க்க சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து முதலமைச்சராக வந்து ஆனது அந்த ராகு வந்து ஒரு மூல காரணம். அதனால் இந்த ராகு வந்து அடுத்து வர அந்த குரு புத்தியும் சரி, சனி புதன் எல்லாமே வந்து பார்க்க சொல்ல சுப பலன் அடைஞ்ச மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கிறது ஒரு மெயின் காரணம். குரு இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்ல ஏழாம் வீட்டில் ஆட்சி பெற்று ஆட்சி பெற்று இருக்கிறது வந்து இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய பலம். ஆனால் கலத்திர தோஷத்தை கொடுத்தா கூட ஏழாம் இடம் வந்து பார்க்க சொல்ல மக்கள் தொடர்பு, மக்களுடைய செல்வாக்கு அதெல்லாம் சொல்ல வேண்டிய இடம் வந்து குரு வந்து பார்க்க சொல்லலாம் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருந்து லாபஸ்தானாதிபதி சந்திரனோட சேர்ந்து இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம். அதனால் இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்ல மக்களுடைய செல்வா செல்வாக்கு, அன்பு, அரவணைப்பு, பாசம் எல்லாமே வந்து அவருக்கு வந்து கிடச்சிருக்குது. அதனால் வந்து பார்க்க சொல்ல இந்த லாபஸ்தானாதிபதி லாபம், அன்பு மிகுந்த வந்து அந்த சந்திரன் குருவோடு சேர்ந்தது வந்து பார்க்க சொல்ல இன்றைக்கி கூட வந்து பார்க்க சொல்ல மக்களுடைய மனதில் நீங்கள் இடம் பெற்றது வந்து பார்க்க சொல்ல இதுவும் ஒரு மூல காரணம். அதனால் வந்து இந்த ஜாதகம் வந்து பார்க்க சொல்ல இவருடைய அந்த அரசியலும் சரி மக்களுடைய செல்வாக்கும் சரி ஏழாம் இடம் வந்து பார்க்க சொல்ல பலமாக இருந்தால் தான் மக்கள் மனசில் வந்து பார்க்க சொல்ல நீங்கள் இடம் பிடிக்கிறதுக்கு ஒரு காரணமாக வந்தது இந்த குரு சொந்த வீட்டில் இருந்து லாபஸ்தானாதிபதி சந்திரனோடு சேர்ந்ததும் வந்து ஒரு மெயின் காரணம் இதுவும். அதனால் மக்கள் மனசில் வந்து பார்க்க சொல்ல இடம் பிடிக்கும் இடம் பிடிக்கணுன்னாக்கா இந்த ஏழாம் இடம் வந்து பார்க்க சொல்ல பலமாக இருக்கணும். லக்னாதிபதி வந்து பார்க்க சொல்ல இந்த இடத்துல சுக்கிரனோட வாக்குஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி சேர்ந்து நலம் பலமாக உட்காந்துக்கிறாரு. அதனால் இந்த இடம் வந்து பார்க்க சொல்ல கேதுனுடைய அந்த சுக்கிரன் அரசியலுக்கு சம்மந்தப்பட்டது. சுக்கிரன் கேது இணைஞ்சிருக்கிறது வந்து பார்க்க சொல்ல மிகப்பெரிய ஒரு பலம். அதனால் ஒரு அரசியலில் வந்து பார்க்க சொல்ல ஏழாம் இடம் வந்து பலமாக இருந்தால் மட்டும்தான் அந்த ம மக்கள் மனசில் வந்து பார்க்க சொல்ல நீங்கள் இடம் பிடிக்க முடியும். அரசியலுக்கு நம்ம வந்து வரணுன்னாக்கா ஏழாம் இடமும் வந்து பார்க்க சொல்ல சனியும் வந்து நலம் பலமாக இருந்தால் தான் மக்கள் மனசில் இடம் பிடிக்க முடியும். அரசியலுக்கு நீண்ட காலம் வந்து பார்க்க சொல்ல இடம் பிடிக்க முடியும். அதனால் இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்ல ராகு தசையில் சுய புத்தியும் நலம் பலமாக இருந்தது. அதேமாதிரி ராகு தசையில் குரு, ராகு தசையில் புதன், ராகு தசையில் அந்த புதன் புத்தியும் வந்து பார்க்க சொல்ல இந்த குரு சனி புதன் அடுத்தடுத்து நடந்த அந்த புத்திகள் எல்லாமே அவருக்கு வந்து பார்க்க சொல்ல மிகப்பெரிய ஒரு பக்க பலமாக இருந்தது ஒரு மெயின் காரணம். அதனால் இந்த ஜாதகத்தில் வந்து பார்க்க சொல்ல நடக்கிற வந்து பார்க்க சொல்ல தசா புத்திக்கு அவருக்கு வந்து பார்க்க சொல்ல அந்த சமயத்தில் நல்லா ப பக்க பலமாக இருந்தது. ஒரு அரசியலில் வந்து பார்க்க சொல்ல சனியுடைய பலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும். ஏழாம் இடமும் வந்து பார்க்க சொல்ல ரொம்ப பலமாக இருக்கணும். அதை விட வந்து என்னென்னாக்கா செவ்வாயும் சூரியன் வந்து பார்க்க சொல்ல பலமாக இருந்தால் மட்டும்தான் வந்து அரசியலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியும். இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்ல அவருக்கு வந்து இந்த ஜாதகத்தில் மூல காரணம் முக்கியமாக வந்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா இந்த ஏழாம் இடம் வந்து மனைவி ஸ்தானாதிபதி மனைவி ஸ்தானாதிபதி சொந்த வீட்டில் குரு ஆட்சியாக இருந்ததும் வந்து பார்க்க சொல்ல கலத்திர தோஷத்தை கொடுத்தது. அதே மாதிரி கலத்திரக்கார சுக்கிரன் வந்து பார்க்க சொல்ல ராகு சாரத்தில் ராகுவோடு சேர்ந்து அந்த சுக்கிரன் பாதிக்கப்பட்டதும் ஒரு காரணம். ஏழாம் இடத்துல வந்து குரு ஆட்சியாக இருந்து கேந்திராதிபதி தோஷத்தை கொடுத்து அவருக்கு வந்து குடும்ப வாழ்க்கை மனைவி மனைவி ஸ்தானத்தை கெடுத்தது வந்து பார்க்க சொல்ல குரு வந்து ஒரு காரணம். இந்த ரெண்டு காரணமும் வந்து பார்க்க சொல்ல அவருக்கு குடும்ப வாழ்க்கை சரியான முறையில் அமையலை. இருந்தால் கூட அவருக்கு வந்து பார்க்க சொல்ல மக்கள் மனசில் நீங்கள் இடம் பிடிச்சது வந்து பார்க்க சொல்ல ஏழாம் இடம் பலமாக இருந்தது. கூட வந்து லாபஸ்தானாதிபதி சந்திரன் கூட வந்து இருந்ததும் வந்து வாசல் ரெண்டு பேரும் வந்து ரெண்டு கிரகம் சேர்ந்து இருந்தது ஒரு காரணம். அதனால் இந்த ஜாதகத்தில் எம்ஜிஆருடைய ஜாதகத்தை நான் சுருக்கமாக வந்து இந்த பதிவில் வந்து பதிவிட்டதுக்கு கடவுளுக்கு வந்து நன்றி, வணக்கம். அடுத்து வர அந்த பதிவில் உங்களுடைய ஜாதகத்தில் டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த ஊர், பிறந்த டைமு பதிவிடுங்க. அடுத்து வர அந்த வீடியோவில் உங்களுடைய கேள்விக்கு பதில் வந்து நான் வீடியோவை பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.